வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டெலிகிராம் வாலெட் என்ன மாதிரி க்ரியேட் பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறோம். டொன் காயின் டொன் நெட்ஒர்க்கில் தான் இந்த டெலிகிராம் வாலெட் ரன் ஆகும். ஸோ இப்போ நாங்கள் செய்கிற எல்லா டெலிகிராம் மைனிங்குக்கும் பெரும்பாலும் அந்த வாலெட்டை நாங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய மொபைலில் வந்து நீங்கள் டெலிகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் காணும். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. லாகின் பண்ணிவிட்டு சர்ச்சில் போயிட்டு வாலெட்டுன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே ஓகே. ஸோ சர்ச்சில் வந்துட்டு இதில் வாலெட்டுன்னு அடிப்போம். அடித்தோடனே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த ப்ளூ டிக்கோட வருது. இதை வந்து செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ செலக்ட் பண்ணோடனே இப்படி தான் வரும். இதில் வந்து ஸ்டார்ட்ன்றதை கொடுத்து நீங்கள் வாலெட்டை க்ரியேட் பண்ணி கொள்ளுங்கள். சிம்பிளாக இது க்ரியேட் பண்ணுறது பெரிய ப்ரொசீஜர் எல்லாம் இல்லை. ஸோ ஸ்டார்ட்ன்றதை கொடுக்கும். கொடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ இதில் வந்து ஓப்பன் வாலெட் இருக்குது, இல்லாட்டி இந்த வாலெட்ன்றதை கொடுத்து நாங்கள் ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே ஒரு பொப்பம் மாதிரி வந்து எங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து எங்களுக்கு டொன் கீப்பர் சாரி டொன் நெட்வொர்க் அதில் உரிய காயின்கள் எல்லாம் இதில் நாங்கள் ஆட் பண்ணலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நோட் காயின் எல்லாம் கூட இதில் தான் ஆட் பண்ணுவாங்க. டோன் காயின்கள் எல்லாமே இதில் ஆட் பண்ணலாம். இதில் வந்து பாருங்கள் கேலரி என்று இருக்கும். இதில் கேலரி. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைலில் இருக்கிற ஃபோட்டோஸ் அதுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் வாலெட் தான் உங்களுக்கு தேவையானது, ரைட்? ஸோ இந்த ரெண்டாவது இருக்க வாலெட்டுன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் டிக் பண்ணி காட்டுறேன். ரைட், இதான் மேலே வந்து பாருங்கள், send at crypto exchange P2P market எல்லாம் இருக்குது. சென்ட்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு எந்த காயின் இருக்கோ அதை சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி அட் கிரிப்டோன்றதை கிளிக் யூஸ் பண்ணி கிரிப்டோ பை பண்ணுறது, எக்ஸ்டர்னல் வாலெட் இதுகளை ஸ்கேன் பண்ணுற இதுகள் எல்லாமே இதில் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அடுத்து நீங்கள் இப்போ இதில் ஸ்கேன் பண்ணுறேன்னா கூட இதை கிளிக் பண்ணி QR கோடை ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து இதில் வந்து இப்போ ஒரு காயின் அட்ரஸ் வேணுமெண்டா, இப்போ உதாரணத்துக்கு டொன் காயினை கிளிக் பண்ணுவோம். ஸோ கிளிக் பண்ணோடனே இந்த இப்போ ஓப்பன் ஆகிட்டு இதில் வந்து இந்த பாருங்கள், சென்ட் அட்ரஸ் இருக்குது, ரிசீவிங் இருக்குது. ஸோ இதுகளை நாங்கள் கிளிக் பண்ணுவோம். இப்போ சென்ட் ரிசீவ்ன்றதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே கண்டினியூன்றதை கொடுப்போம். ஸோ ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களோட டீட்டெயில் கேட்டாங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதுகள் எல்லாம் கொடுத்துக்கொள்ளுங்க. கரெக்டான டீட்டெயிலாக கொடுங்க. ஸோ அதில் செக் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் ரிசீவ் அட்ரஸை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் டீட்டெயிலாம் தந்திருக்காங்க. ஓகே, இதில் வந்து இந்த அட்ரஸை நீங்கள் காப்பி பண்ணுறேன்னா காப்பி பண்ணலாம். அல்ல QR கோடை ஸ்கேன் பண்ணி இந்த டொன் அட்ரஸை நீங்கள் வேறு எங்கேயும் கொண்டு போயிட்டு பேஸ்ட் பண்ணி இதுக்கு வந்து விட்ரோவல் எடுக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து சில நெட்ஒர்க்குகளுக்கு சில நாங்கள் யூஸ் பண்ணுற மைனிங் ஆப்புகளுக்கு வந்து இந்த வாலெட் கேட்பாங்க. இந்த வாலெட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும், அடுத்து லேஸாகவும் இருக்கும். உங்களோட மொபைல் நம்பர்லேயே இந்த வாலெட் இருக்கும். இதுக்கு பாஸ்வேர்டு எல்லாமே இதுதான், உங்களோட மொபைல் நம்பரையே யூஸ் பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது இது வெரிஃபை பண்ணிட்டு இருக்கும். நிறைய இதே மாதிரி ஃபேக்கான சில பொட்டுகள் இருக்கும், அதுகளில் போய் மாட்டாங்க. ஸோ நான் இதை இந்த ஃபோல்டர்லேயே போட்டு வச்சுருக்கேன். இதில் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் வாலெட். இந்த வாலெட்டுக்கு வந்து இதில் டிக் மார்க்கும் விழுந்திருக்கு. ஓகே, ஸோ இதான் உண்மையான வாலெட். ஸோ ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க
ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரோன் வாலெட், அதாவது டெலிகிராம் வாலெட்டில் டொன் நெட்ஒர்க் வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஷின் அந்த மெசேஜ் வந்து 24 வேர்ட்ஸ் வந்து செட்டிங்ஸுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை காப்பி பண்ணி எதுலையாவது நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட வந்து இந்த போஸ்ட் கோடுன்னு இருக்கு பாருங்கள், சாரி பாஸ்கோடுண்டு, அந்த கோடு வந்து கொடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 4 டிஜிட் கோட். ஸோ உங்களுக்கு நீங்களே லாகின் பண்ணி கொள்ளலாம்ன்ற மாதிரி. ஓகே, இதுகள் கட்டாயம்.
ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட் இருக்குமென்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.